Hello guys, welcome to my channel. First time சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மக்காச்சோளம் விதை முதல் அறுவடை. மக்காச்சோளம் விளைஞ்சு வர்றதுக்குன்னு பார்த்தீங்கன்னா 4 மாதம் ஆகும். இந்த 4 மாதம் வீடியோவை தான் நான் உங்களுக்கு 5 நிமிஷம் வீடியோவாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார் போடணும். பார் இழுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஆள் நாங்கள் வெளியே இருந்து வர வச்சு பார் போட்டோம். பார்லாம் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கழித்து பார்த்திங்கன்னா விதை நட ஆரம்பிச்சிட்டோம். விதை வந்து ஹைப்ரிட் விதை தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். ஒரு விதை நடுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 ஆள் கூப்பிட்டுருந்தோம். காலையில் 9 மணிக்கெலாம் ஷார்ப்பாக வந்துடுவாங்க. வந்துட்டு அவங்க பாட்டுக்கு நல்லா விதை நட்டுக்கு இருந்தாங்க. காலையில் 9 மணிக்கெலாம் வந்துடுவாங்க. விதை நட்டு முடித்தோடனே அவங்க கிளம்பிடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கட்டணும். சோளத்தை நம்ம வெயிலில் நட்டுருக்கோம். மண் வேறு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம தண்ணி கட்டலைன்னா விதையெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம தண்ணி கட்டியாச்சு. இப்போ ஒரு 7வது நாள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு 2 இலை விட்டுருக்கு சோளம்லாம். இப்போ தாங்க மயில், அணில் இது மாதிரி வந்து கீழே உள்ள விதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இதே மாதிரி செடி எல்லாத்தையும் பறித்து போட்டுரும். நம்ம இந்த டைமில் தான் நம்மளோட மக்காச்சோளத்தை நல்லா கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா எல்லா செடியும் பிடுங்கி போட்டுருவாங்க. இப்போ ஒரு 12வது நாள் பாருங்கள், செடியெல்லாம் கொஞ்சம் பெருசாகியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புழு தாக்கம் அதிகமாக இருக்குது. பாருங்கள் எப்படி புழு தாக்கியிருக்குன்னு. இப்போ இதுக்கு நம்ம மருந்தடிக்கணும். இல்லாட்டினா செடியெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். செடி கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அணில், மயில் எதுவுமே பண்ணாது, இந்த மாதிரியெல்லாம் பறிக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புழு தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் மருந்தடித்தோம். ஒரு டேங்க்குக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா கேட்பாங்க. எல்லா காட்டுக்கும் அடித்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் இருந்துச்சு. நாங்கள் வெயில் காலத்தில் நட்டனால தண்ணி பாய்ச்சிக்கிட்டே தாங்க இருந்தோம். ஒரு 3 நாளுக்கு ஒரு தடவை தண்ணி பாய்ச்சினோம். மொத்தம் 20 தண்ணி கட்டிட்டோம். அதுவே மழை காலத்துலலாம் நட்டிருந்தோம்னா தண்ணி கட்டவே தேவையில்லைங்க. தண்ணி இந்த வெயிலில் கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது சொனைக்குள்ளே வந்து கட்டுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு மூஞ்சி, கை, கால் எல்லாமே எரிய ஆரம்பிச்சிடும். செகண்ட் டைம் எங்களுக்கு வந்து குருத்துப்புழு வந்து கண்ட்ரோலே ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இது எல்லாத்தையுமே கலந்து ஒரு தடவை அடித்ததுக்கப்புறம் தான் செடி ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே இந்த பூ வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கீழே பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த கருது வர ஆரம்பிக்கும். பாருங்கள், லைட்டாக தெரியுதா? ஒவ்வொரு செடிக்கும் 1 இல்லாட்டினா 2 வந்துடும். செடி பயங்கர ஹைட்டாக போயிடுச்சு. எல்லாத்துலேயுமே நல்லா பூ வந்துருச்சுங்க. இப்போ தான் வந்து பால் பிடிக்கிற ஸ்டேஜ். இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கட்டணும். நம்ம தண்ணி கட்டுறதை பொறுத்து தான் பால் பிடிக்கும் நல்லா. இந்த தடவை வெயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருந்தோம். இப்போ ஒரு 2.5 மாதம் ஆச்சு. கருது பார்த்திங்கன்னா இந்த இதே மாதிரி சைஸில் இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்துடும். இந்த பால் பிடிக்கிற ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அணில், குருவி, மயில் திரும்படியும் அதே பிரச்சனை தாங்க. அது வந்து எல்லாத்தையுமே இந்த இதெல்லாம் உரித்து சாப்பிட்ருங்க. கிளி வந்து அதை கட் பண்ணி வைக்கும், மித்த குருவி அணில் எல்லாமே சாப்பிட்டு போயிடும். அது ஒரு பிரச்சனை. நம்ம காலையிலையும் சாயங்காலமும் கண்டிப்பாக தோட்டத்தில் இருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாச்சும் மிஞ்சும், இல்லாட்டினா எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிடுவாங்க. இங்கே பாருங்கள் எப்படி சாப்பிட்டு வச்சுருக்காங்கன்னு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு கீழே போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். கலரே இன்னும் மாறல, ஆனால் அதுக்குள்ளாட்டியும் எப்படி சாப்பிட்டு வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பால் பிடிக்கிறப்ப பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக இருக்கும் கருது. அதனால இந்த குருவி எல்லாமே வந்து நல்லா சாப்பிட்டு இருக்கும். அப்போது நம்ம நல்லா கவனித்து பார்க்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வேக வச்சு சாப்பிட்ற பதத்துக்கு வந்துருச்சு. இது நல்லா வேக வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்தில் இப்படி நல்லா காஞ்சிருச்சுங்க. நாங்கள் வந்து ஒரு 15 நாள்கிட்ட நல்லா காய விட்டுட்டோம். கருதெல்லாம் கலராக சூப்பராக திக்காக இப்படி இருந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நாங்கள் எல்லாத்தையுமே ஆள் விட்டு ஒடிச்சதுக்கப்புறமா மிஷினை கூப்பிட்டு அரைச்சாச்சு. நாங்கள் விற்கிறப்ப பார்த்திங்கன்னா கிலோ வந்து 23 ரூபா. எங்களுக்கு மொத்தம் பார்த்திங்கன்னா 43 மூட்டை வந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும்
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக பாருங்கள். பாய்.